சகோதரிகளே நபிமார்கள்லயே ரொம்ப கேஷுவலா அல்லாட்ட பேசினது ஒரு ஆள்தான் மூசால இஸ்லாம் எல்லாத்தையும் பேசுவாங்க அது என்ன அது சாப்பாடு வேணும்பாங்க அது வேணும் ஒரு நாள் கேட்டாங்க எல்லாம் எனக்கு ஒரு செய்தி தெரியணும் உலகத்துலையே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யார் உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யார் தகஜத் தொழுவர் ஆளா அஞ்சு வேளை தொழுவுறாளா ஊர் தலைவரா ஊர் செக்ரட்டரியா இல்லை இப்போ சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆள் அன்றாளுகளா யார் தான் உனக்கு பிடிச்ச ஆள் ஒரு ஆளை சொல்லுன்னு உடனே அல்லா சொன்னால் ஏன் இந்த கேள்வினா இல்லை நான் தெரிஞ்சுக்கிறேனே உனக்கு பிடிச்ச ஆள் உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்கே அடையாளம் என்ன அவருக்கு தாடி இருக்குமா தொப்பி இருக்குமா என்னெல்லாம் இருக்குங்க உடனே அல்லா சொன்னால் எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுத்துருப்பேன் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருப்பேன்னா மூசா அலி இஸ்லாமுக்கு சாக்கு நம்ம கேட்டது வேற கேள்வி இது அடையாள ரீதியான கேள்வி அல்ல பதில் வேற சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்க சரி அதை விடு பொம்பளை பிள்ளை கொடுக்கறத விடு அடுத்து ரெண்டாவது உனக்கு யாரையாவது பிடிச்சா இந்த உலகத்துல நீ என்ன அடையாளத்தை கொண்டு காட்டுவாய் உன்னை திரும்ப அல்லா சொன்னா அவருக்கு இன்னொரு பொம்பளையை நான் கொடுப்பேன் இன்னொரு குழந்தையை பெண் குழந்தையை தருவேன் சகோதரிகளை நல்லா கேட் நீங்கள் யார் என்பதை இஸ்லாம் புரிய வைக்கிறது நீங்க உங்க தகப்பனாருடைய சந்தோஷம் உங்கள் வீட்டினுடைய அருள் நீங்கள் நீங்கள் போன வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் உங்களால் கிடைத்த பறக்கத்துக்கள் ஒன்றுகள் ஒன்று ரெண்டு கணவன் உங்க தகப்பனார்டையும் சொல்லணும் நாங்கள் இறைவனின் அருள் என்னை வச்சு வச்சுதான் நீ வாழ்றேன்னு சொல்லணும் சரின்னு பார்த்தாங்க சரி யாருளா இது என்ன சோதனையாவே போகுது ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணு கொடுப்பேன் சரி விடு அதை பத்தி பேச்சு இல்லை மூணாவது ஒருத்தரை புடிச்சிருச்சுன்னா என்ன செய்வேன் எல்லாம் சொன்னால் மூணாவதும் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுப்பேன்னா மூசால இஸ்லாமுக்கே கொஞ்சம் ஆயிடுச்சு இது என்ன இப்படி போயிட்டே இருக்கு ஒன்னாவது இரண்டாவது மூணு பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களே அல்லா நேரடியான அணுக்கிரகத்தை உங்கள் மீது இறக்கி கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம் மூணாவது பார்த்தாங்க சரி இன்னுமேட்டு இதே ஒரு கேள்வியை கேட்டு அல்ல நாலாவதும் ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிடுவான்னு அப்ப கேட்டாங்க இந்த பசங்க பசங்கன்னு திரிகிறாங்க இல்ல ஆம்பளை பயலுக அவங்களுக்கு என்னதாயா தாயா கணக்குன்னா உனக்கு பிடிச்ச ஆளுகளுக்கு பொம்பளை பிள்ளையா கொடுப்பேன் இந்த பசங்களை பெற்றுறாங்கல்ல அந்த ஆளுகள்லாம் என்னதான் அப்படின்னு கேட்டாங்க உடனே அல்லா சொன்னா ஆமா சில பேருக்கு நான் ஆண் குழந்தைகளை கொடுப்பேன் கொடுத்து விட்டு அந்த தகப்பனினுடைய தோல் அளவுக்கு அவன் வளர்க்கிற போது அந்த தகப்பனுக்கு ஒரு சோதனை கொடுப்பேன் சார் விளங்குதா இல்லையா தகப்பனின் தோல் அளவிற்கு மகன் வளருக்கிற போது தகப்பனுக்கு ஒரு சோதனை வரும் அந்த நேரத்தில் அந்த பையனை பார்த்து சொல்லுவேன் உங்க அத்தாக்கு கூட நீ நிக்க நிற்பயல்கள் நிக்க வளரும் போது இவருக்கு ரத்தம் சுண்டிரும் ஓட வந்து பாடுறான்ட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு மகன் வளர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு பாதி தூரம் வந்த உடனே இங்க தொழில்ல கொஞ்சம் அப்படி நெருடல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா உள்ளத்துல ஒரு பயம் வரும் இதை நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது சில பேரை நாம் இப்படித்தான் சோதிப்போம் எப்படி தெரியுமா குழந்தைகளை ஓரளவுல வச்சிருப்போம் இருக்க இருக்க மாட்டான் மாட்டான் அந்த நேரத்தில் உன்னுடைய உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க பையன் சின்ன வயசு நடந்துகிட்டு இருக்க தொழில் நெசுங்குது அவர் என்ன ஆவார் அல்லாவை குறித்து விதவிதமாக சிந்திக்க ஆரம்பிப்பான் அவன் நான் சொல்லவில்லை குரான் சொல்லுகிறது அப்ப இவங்க மூசா இஸ்லாம் கேட்குறாங்க இந்த பையன்னா யாருன்னு அவனுக்கு அத்தாக்கு சோதனை கொடுப்பேன் அவன் பக்கத்தில் நிக்க சொல்லுவேன் அவன் நிற்பான் சரி அப்ப இந்த பொம்பளை பிள்ளை ஏற்கனவே மூணு பொம்புள பிள்ளைய பெற்றாலு அப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருல்ல அவருக்கு யாருலாம் என்ன செய்வே அப்படின்னு கேட்கலாம் அவருக்கும் சோதனையை நான் கொடுப்பேன் அப்ப அவன் அவருக்கு யாரு நிற்பா நானே நிற்பேன் நான்லாம் அவனுக்கு வருகிற சோதனைகளுக்கு வேற மர்மவனை வந்து நில்லுன்னு சொல்ல மாட்டேன் இன்னொரு சின்னத்தாம பெரிய தாமனை கூப்பிட மாட்டேன் நானே நிற்பேன் அவனுக்கு உறுதுணையாக அவனுக்கு வேண்டிய அத்தனை வழிகளையும் நான் திறந்து விடுவேன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு சுகமாக வாழ்கிறார்கள் பெற்ற உடனே ஊர்ல உள்ளவன் எல்லாம் சொல்லுவான் ஊர்ல சொல்லக்கூடிய எல்லா செய்திகளும் உண்மையல்ல அந்த கருத்துக்களை நம்ம ஏற்கனும்னு தேவையே இல்லை அதையுமே ஒண்ணு சொல்லுவான் சார் அது கருத்து உருவாக்கங்கள் நாம் அதை மண்டையில தூக்கி வச்சுக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா இது போகுமா போவாதா நமக்கு தேவை பெண்களை பெற்றவர்களை குறித்து குரான் சொல்லும் இதா புஷ்யரா கும்பில் வல்ல மினல் கோமி மின்சு இமா இந்த உலகத்தில் பெண் குழந்தைகளை கொண்டு ஒரு குடும்பத்தை நான் அருள் புரிந்தான் அல்ல சொல்றான் என்னுடைய அருள் திறந்துச்சுன்னா எந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்குகிறதோ அந்த வீட்டில் அருள் இறங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது